அதிக வெயில் நேரத்துல மயக்கம் வருவது ஏன்? இதை பற்றி பார்க்கலாம். அதிகமா வெப்பமா இருக்கக்கூடிய வெயில் நேரங்கள்ல மயக்கம் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. முதலாவதா உடல் வெப்பநிலை அதிகரிப்பதால மயக்கம் ஏற்படலாம். நம்ம உடலின் இயல்பான வெப்பநிலை தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். வெயில் இருக்கும் பொழுது உடல் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது வியர்வை மூலமா அதை குறைக்க முயற்சி செய்கிறது நம்முடைய உடல். போதுமான அளவு திரவங்களை நாம் உட்கொள்ளாத பொழுது, அதிக அளவு வியர்க்கும் பொழுது உடலில் நீர்ச்சத்து குறைந்து உப்புச்சத்து குறைய தொடங்கும். இது தலைவலி, தலைச்சுற்றல், குமட்டல், மயக்கம் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். ஒரு சில நேரங்கள்ல வெயில்ல அதிக நேரம் இருப்பது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். இது குறிப்பா நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கும் போதுமான உணவை எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கும் ஏற்படும். குறைந்த இரத்த சர்க்கரை அளவின் அறிகுறிகளாக பலவீனம், பசியின்மை, வியர்வை, நடுக்கம், மயக்கம் போன்றவை ஏற்படும். ஒரு சில மருந்துகள் கூட மயக்கம் மற்றும் தலைச்சுற்றல் போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். வெயில்ல இருக்கும் பொழுது இந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த பக்க விளைவு அதிகரிக்கும். மன அழுத்தம், பதட்டம் போன்றவை கூட மயக்கம் உட்பட பல்வேறு உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். வெயில்ல இருக்கும் பொழுது, அதிக வெப்பத்தில் இருக்கும் பொழுது இது இன்னும் அதிகரிக்கக்கூடும். இதையெல்லாம் குறைக்க போதுமான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். லேசான தளர்வான ஆடைகளை அணிய வேண்டும். வெயில்ல அதிக நேரம் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பா மதிய நேரத்துல வெளியில் போவதை தவிர்க்க வேண்டும். வெயில்ல இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டா முடிந்த வரைக்கும் நிழலா பார்த்து ஓய்வெடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அதிக அளவு வெயில்ல மிக கடினமான வேலைகளை செய்வதை முடிந்த வரைக்கும் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். போதுமான அளவு சர்க்கரை, உப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து உங்களுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை சொல்லி அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவரின் அறிவுரையை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும்.